Rich and rich water company உரிமையாளரும் ஸ்ரீ சாய்பாபா ஸ்தாபகருமான விபி நாராயணன் அவர்களுடைய குடும்பத்தார் முன்னிலையில் இன்று ஸ்ரீ விநாயக பெருமானுக்கு சிறப்பு பூஜை. அந்த தொகுப்பு.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. வாலாஜாபேட்டை தேவதானம் ரோடு ஸ்ரீ வரசித்தி விநாயகர் ஸ்ரீ சக்தி சாய்பாபா ஆலயத்தில் மாதந்தோறும் தேய்பிறை சதுர்த்தி ஸ்ரீ மகாகணபதிக்கு சங்கடஹர சதுர்த்தி பூஜையாகப்பட்டது. நமது ஆலயத்தில் விசேஷ கணபதி ஹோமமாக நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து கணபதி ஹோமம் முடிந்த பிறகு சுவாமிக்கு சிறப்பு ஆராதனை, மகா அபிஷேகம், தொடர்ந்து தங்க கவசம் சாற்றி அஷ்டோத்திர சதநாமாவளி கூறப்பட்டு விசேஷ பூஜை நடைபெற்றது. மகா தீபாராதனை பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல ஸ்ரீ வரசித்தி விநாயகர் திருவருளை பெற்று வாழ்வின் மென்மேலும் வளர பிரார்த்திக்கிறோம். சாய்ராம்.